Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் கிறிஷை தத்தெடுத்துக்க போகிறதா வந்து முடிவு பண்ணி நேராக போய் கிறிஷோட பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை, என்னைக்கா இருந்தாலும் அவங்க அம்மா வந்து கேட்கும்போது நான் கொடுத்து தானே ஆகணும் அவனை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் வயசாகிட்டே போகுது, அவங்களும் வேற ஒரு லைஃப்பில் கமிட் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவனை நாங்கள் வளர்த்துக்கிறோமே, நாங்கள் நல்லாவே பார்த்துப்போம், அவனுக்கும் எங்களை ரொம்ப பிடிக்கும், என்னடா வந்துடுறியாடா எங்கள் கூட அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நான் அம்மா கூட தான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு கிறிஷ். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது முத்துவும் மீனாவும் இருக்கிற வீட்டில் தான் ரோஹிணியும் இருக்காங்க. ரோஹிணி இப்போதைக்கு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, நான் தான் அம்மான்னு சொல்ல முடியாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ முத்து மீனா கூட போனால் அம்மாவை அடிக்கடி பார்க்கலாம், அம்மா கூடவே இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ திரும்ப திரும்ப முத்து மீனாவும் கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க, நீ வந்துடுறியா, அங்கிள் வீட்டுக்கு வந்துடுறியா, நான் நல்லா பார்த்துப்பேன், நல்லா ஸ்கூலில் சேர்த்துறேன், நல்லா படிக்க வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி, ஆ சரி வந்துடுறேன் அப்படின்றாங்க. எங்கேருந்து வந்ததோ கோவம், ரோஹிணி பயங்கர சத்தத்தோட இல்லை முடியாது, என் பையன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கிருஷை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. முத்துக்கும் மீனாவுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யா வந்து முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டையும் பேசுகிறாங்க. அவளோட லைஃப்பில் நிறைய ட்ராஜடி நடந்திருக்கு, அவளுக்கு நடக்கக்கூடாத கொடுமைகள் எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவள் லைஃப்பை அவள் எப்படியாவது நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினச்சி நிறைய பொய்களை சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கா. அவங்களுக்குள்ள, அதாவது அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகாதீங்க, அவளோட குழந்தையை நீங்கள் எப்படி தத்தெடுத்துக்க முடியும், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா வீட்டில் அவளை உண்மையை ஒத்துக்க சொல்லு, அப்படி ஒத்துக்கிட்டான்னா கண்டிப்பாக நான் கிறிஷ் விஷயத்தில் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. வித்யா வந்து இதை போய் ரோஹிணி கிட்ட சொல்ல போகிறாங்களா, இல்லை அப்படி சொன்னாலும் ரோஹிணி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.